விடுகதையா இந்த வாழ்க்கை? அரசன் ஒருவன் தனது ஆழ்ந்த தூக்கத்தில் ஒரு கனவு கண்டான். அந்த கனவிலே அவனுக்கும் அயல் நாட்டு அரசனுக்கும் இடையில் போர் நிகழ்கிறது. அந்த போரில் அவன் தோல்வியை தழுவிய காரணத்தினால் உயிரை காப்பாற்றுவதற்காக ஓடிக்கொண்டிருக்கின்றான். ஓடி ஓடி ஒரு காட்டை சென்று அடைகின்றான். அதிக தூரம் ஓடிய களைப்பினாலும் தாங்க முடியாத பசியினாலும் என்ன செய்வதென்று அறியாது நிற்கிறான். அப்பொழுது சுற்றும் முற்றும் பார்த்த பொழுது அவனது கண்ணுக்கு எட்டிய தூரத்திலே ஒரு குடிசை தென்பட்டது. அவன் அங்கு சென்று அந்த கதவை தட்டிய பொழுது ஒரு மூதாட்டி கதவை திறந்தாள். அரசனும் அந்த மூதாட்டியிடம், எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது, சிறிதளவு உணவு தாருங்கள் எனக் கேட்டான். அந்த மூதாட்டி, என்னிடம் சமைத்த உணவு இல்லை, ஆனால் சிறிதளவு அரிசியும் பருப்பும் உள்ளது, நான் அதனை தருகின்றேன், நீயே சமைத்து உண் என கூறினாள். அவனும் வேறு வழியின்றி அங்கிருந்த ஈரமான விறகுகளை கொண்டு மிகுந்த சிரமத்துடன் அவற்றை சமைத்தான். உணவு மிக சூடாக இருந்ததால் ஆறுவதற்காக அதனை ஒரு இலையின் மேல் போட்டு பரவி வைத்தான். அந்த நேரம் ஒன்றுடன் ஒன்று சண்டை போட்டுக்கொண்டு அங்கு வந்த இரண்டு எருதுகள் அந்த உணவை மண்ணுடன் மண்ணாக கலந்துவிட்டன. அதனை கண்ட அரசன் அந்த துக்கம் தாங்காது கண்ணீர் விட்டு அழுதான். அந்த கண்ணீர் அவனது முகத்திலே வழிந்த பொழுது அவன் கனவு கலைந்து நித்திரையிலிருந்து எழுந்தான். எழுந்து பார்த்த பொழுது அவனது அரண்மனை தங்க கட்டில் அருகில் சேவகர்கள் என எல்லாம் அப்படியே இருப்பதனை கண்டான். ஆனால் அவன் கண்ட கனவு அவனுக்கு மிகவும் நிஜமானது போல தோன்றியது. இப்பொழுது அரசனுக்கு ஒரே குழப்பம், நான் இருக்கும் இந்த அரண்மனை வாழ்க்கை கனவா அல்லது நான் போரில் தோற்று ஓடியது கனவா என்ற சந்தேகம் அவனுக்கு ஏற்பட்டது. தனது சந்தேகத்தை தீர்க்கும்படி மந்திரிமார்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் அவன் வேண்டுகோள் விடுத்தான். அரசனது சந்தேகத்தை தீர்ப்பதற்கு பலரும் முன் வந்தார்கள், பல விஷயங்களை கூறினார்கள். ஆனால் யாருடைய விளக்கங்களும் அரசனுக்கு திருப்தியை கொடுக்கவில்லை. இறுதியாக உடல் எட்டு கோணலாக இருந்த அஷ்டவக்கிரர் எனும் இளைய முனிவர் வந்தார். அவர் அரசனுக்கு, இப்பொழுது நீ அரசனாக இருப்பதும் நிஜம் அல்ல, நீ கனவில் கண்டதும் நிஜம் அல்ல என கூறி அரசனுக்கு அந்த மெய்ஞானத்தை அருளி அவன் உண்மையில் யார் என்பதனை உணர வைத்தார். இந்த கதையில் இருந்து நாம் பல விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். முதலாவதாக, இதுதான் நிஜமானது. கனவில் கண்டது பொய் என பலரும் கூறியதை அரசன் எந்தவித ஆதாரமும் இன்றி ஏற்றுக்கொண்டிருக்கலாம். ஆனால் அவன் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. மற்றும் அந்த அரசன் எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு யாரும் ஒன்றையும் கற்பிக்க தேவையில்லை என்னும் இருமாப்புடன் இருந்திருக்கலாம். ஆனால் அவன் அவ்வாறு இருக்காது பணிவுடன் உண்மையானது என்ன என கண்டு கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு தேடுதலை வைத்திருந்தான். அடுத்ததாக, உடல் கோணலாக இருந்த இளம் வயதான அஷ்டவக்கிரரின் வெளி தோற்றத்தை கொண்டு எடை போடாது அவருடைய அறிவை கொண்டு மட்டுமே எடை போட்டான்.
இது மிகவும் முக்கியமான விஷயமாகும். ஏனெனில் நாம் அதிகபட்சம் வெளித்தோற்றத்தை வைத்துதான் மற்றவர்களை எடை போடுகிறோம். பழத்தை வைத்து மரத்தை அறிந்து கொள்ளுங்கள் என சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் நாமோ காவி உடை தரித்து நெற்றியிலே பொட்டு அணிந்திருக்கும் ஒருவரை பார்த்தால் அவரை ஒரு ஞானி என எண்ணுவோம். வைத்தியசாலையில் வெள்ளை சட்டை போட்ட ஒருவரை கண்டால் அவர் ஒரு வைத்தியர் என நம்புவோம். ஆனால் உண்மையில் அவர் யார் என்பதை அவரது செயலால் தான் கண்டுகொள்ள முடியும். அறிந்தோ அறியாமலோ நமது வாழ்விலும் அந்த அரசனுக்கு ஏற்பட்ட நிலை நடைபெற்றுள்ளது. நம்மில் பலரும் என்னடா இந்த வாழ்க்கை என்று ஒரு கேள்வியை எப்பொழுதாவது கேட்டிருப்போம். ஆனால் அதற்கான பதிலை தேடுவதற்கு முயற்சி செய்திருக்க மாட்டோம். பணம், பொருள், பதவி என உலகத்தின் போதையில் ஒருவன் மூழ்கியிருக்கும் பொழுது யாராவது இவைகள் எல்லாம் பொய் என கூறினால் அவனுக்கு சிரிப்புத்தான் ஏற்படும். பிழைக்கத் தெரியாதவர்கள் எல்லோரும் இப்படித்தான் பேசுவார்கள் என கூறுவான். ஆனால் ஒரு கணத்திலே வாழ்க்கை தலைகீழாக மாறும் பொழுதுதான் அவை உண்மை அல்ல என்பதனை புரிந்து கொள்வான். கறுப்புத் திங்கள் என கூறப்பட்ட நாளிலே பங்குச் சந்தை பெரிய வீழ்ச்சி அடைந்தது. அன்று எத்தனையோ மக்கள் அதனால் தற்கொலை செய்து கொண்டார்கள். ஏனெனில் ஒரு நாள் கோடீஸ்வரராக இருந்தவர்கள் மறுநாள் ஏழைகளாகிவிட்டார்கள். அவர்கள் பணம்தான் தமது வாழ்க்கை என எண்ணியிருந்தார்கள். எனவேதான் ஞானிகளும் மகான்களும் இவைகள் எல்லாம் உண்மை அல்ல, உங்களின் உள்ளே உள்ள மெய்ப்பொருளை அறிந்து கொள்ளுங்கள் என மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கூறினார்கள். தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே என வள்ளலார் பாடினார். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை என திருமூலர் கூறினார். இவ்வாறு ஒன்றல்ல பல்லாயிரம் பாடல்கள் உள்ளன. நாம் நமது வாழ்வில் நடைபெறும் விஷயங்கள்தான் நமது வாழ்க்கை என எண்ணுகின்றோம். ஆனால் நமது வாழ்வில் நடைபெறும் விஷயங்கள் நமது வாழ்க்கை அல்ல. அவை இரண்டுக்கும் இடையில் ஒரு வித்தியாசத்தை கண்டு கொள்ள வேண்டியது அவசியமாகும். இன்று ஒன்றின் மேல் ஒன்றாக துன்பத்தின் அலைகள் வந்து தாக்கும் பொழுது வாழ்க்கையே இருண்டு போய் இருப்பதாக தோன்றும் நேரத்தில் கூட நமக்கு சில தெரிவுகள் உள்ளன. இருள் சூழ்ந்த வேளையிலே இருளை பற்றி குறை கூறிக்கொண்டு இருக்கலாம் அல்லது ஒளியை எடுத்து வருவதற்கு முயற்சி செய்யலாம். அது நம்மை பொறுத்தது.